இதனிடையே இலவச வேட்டிகள் கேரளாவில் விற்பனை செய்யப்படுவது குறித்து புகார் அளிக்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஓ எஸ் மணியன் தெரிவித்துள்ளார். தமிழக கேரள எல்லைப் பகுதியான மீனாட்சிபுரத்திலிருந்து கேரளாவிற்கு தினமும் பல்லாயிரம் கிலோ ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ரேஷன் கடைகளில் பொதுமக்கள் வாங்கும் இலவச ரேஷன் அரிசியை இடைத்தரகர்கள் கிலோ இரண்டு ரூபாய்க்கு வாங்குகிறார்கள். பின்னர் அதை கிலோ பத்து ரூபாய்க்கு மொத்த வியாபாரிகளுக்கு இடைத்தரகர்கள் விற்றுவிடுகிறார்கள். இந்த அரிசியை மூட்டைகளில் அடைத்து லாரிகள் மற்றும் கார்களில் மர்ம கும்பல் கடத்தி வந்தது. ஆனால் லாரிகளில் கடத்தப்படுவது தெரிய வந்ததால் அரிசி கடத்தல் கும்பல் தற்போது கடத்தலுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தி வருகிறது. இவர்கள் பொள்ளாச்சி அருகே மீனாட்சிபுரம் வழியாக கேரளாவுக்கு ரேஷன் அரிசி மூட்டைகளை கடத்திச் செல்கிறார்கள். இதற்காக கடத்தல் கும்பல் நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இந்த நூதன கடத்தல் பற்றி அதிகாரிகளுக்கு தெரிந்தும் அவர்கள் ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் புகார் கூறியுள்ளனர்.
ரேஷன் கடைகள்லேருந்து நேரடியாக வாங்கிறாங்க. ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டிய அரிசியை வந்து இந்த மாதிரி சில கடத்தல் கும்பல்காரங்க வந்து ஏழைகளுக்கு போய் சேர விடாமல் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அவங்க அங்கேருந்து வாங்கி டைரெக்டாக கேரளாவுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகளே வந்து இதுக்கு துணையாக போகிறாங்க.
இங்கே வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு இலவசமாக இலவச திட்டத்தில் கொடுக்குற அரிசியை சில பேர் வந்து ஒரு அதிக அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டு கேரளாவில் அரிசி தட்டுப்பாடுனால டெய்லி ஒரு முந்நூ அதாவது ஒரு வண்டி டிவிஎஸ் மொப்பட்டுன்னு ஒரு வண்டியில் ஒரு முந்நூறு நானூறு கிலோ வந்து டெய்லியும் வந்து இது மாதிரி பத்து இருபது வண்டி போயிட்டே இருக்குது. ரோடு பயங்கரமாக மோசமாயிருச்சு, அவங்க ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. இதை வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையான்னு கரெக்டாக தெரியல. இனிமேல் எடுத்து இதை வந்து கட்டுப்படுத்தினா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.